மனிதனின் நிரந்தர தேடல் ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். ஆன்மீக பரவசத்தின் உண்மையான அனுபவம். இறைவன் நமக்குள் உள்ள அவனது இருப்பின் தூய ஆனந்தத்தை அறிந்து உணர்வதற்கான ஆன்மீக ஊக்க சக்தியை நமக்கு தந்துள்ளான். ஆனால் படைப்பில் உள்ள தீய சக்தி போலியான நகல்களை கண்டுபிடித்துள்ளது. மது மற்றும் போதை மருந்துகளின் தற்காலிகமான கிளர்ச்சியெழ செய்யும் விளைவுகள் உண்மையான ஆன்மீக அனுபவங்களின் போலிகளே. மது மற்றும் போதை வஸ்துக்களின் பயன்பாடானது அளவுக்கு மிஞ்சிய பாலுணர்வில் ஈடுபடுவதற்கு அடிக்கடி இட்டு செல்கின்றது. இது மனதை தீவிர தேக உணர்வுடன் பிணைப்பதன் மூலம் ஆன்மீக ஊக்க சக்தியை தடுத்து விடுகின்றது. சோகமான அல்லது சந்தோஷமற்ற நினைவுகளையும் கவலைகளையும் மனத்திலிருந்து அகற்றுவதற்கு அநேகர் மதுவை பருகுகின்றனர். ஆனால் அவ்விதமான மறதி மனிதனின் இயற்கையான ஆன்மீக அறிவை, எந்த சக்தியை கொண்டு மனிதன் அவனுடைய சோதனைகளை வெல்லவும் நிரந்தரமான மகிழ்ச்சியை காணவும் வேண்டுமோ அந்த சக்தியையே கொள்ளையடித்து விடுகின்றது. இறைவன் பேரானந்தமாகவே உள்ளதால் அவனுடைய என்றும் புதிய ஆனந்தத்தை நம்முடைய ஆன்மாவுக்குள் நாம் தேடி காண வேண்டும் என விரும்புகிறான். போலிகள் தீமையானவை. ஏனெனில் அவை இந்த பிரபஞ்சத்தில் உள்ள இறைவனின் எல்லா அழகான வெளிப்பாடுகளையும் அழிப்பதற்கு சதா முயன்று கொண்டிருக்கும் பிரபஞ்ச ஏமாற்றும் சக்தியாய மாயையின் கவர்ச்சிகளாகும். நல்லதும் தீயதுமான இரட்டை சக்திகள் படைப்பு முழுவதிலும் ஒன்றையொன்று எதிர்ப்பதை நாம் காண்கிறோம். இறைவன் அன்பை படைத்தான், சாத்தான் வெறுப்பை படைத்தான். இறைவன் காருண்யத்தை படைத்தான், சாத்தான் சுயநலத்தை படைத்தான். இறைவன் சமாதானத்தை படைத்தான், சாத்தான் இணக்கமின்மையை படைத்தான். இதை தெரிந்து கொண்டு மதுவும் போதை வஸ்துக்களும் உங்களுடைய சந்தோஷத்திற்கு கேடு விளைவிப்பவை என்பதை நீங்கள் உணர வேண்டும். அவை உங்களுடைய ஆன்மாவின் உண்மையான ஆனந்தத்தையும் அறிவாற்றலையும் அழித்து விடுகின்றன. ஒரு முறை குடித்தலோ அல்லது போதை வஸ்துக்களின் ஒரு பயன்பாடு கூட ஒரு நிரந்தரமான பழக்கத்தை ஆரம்பித்துவிட நேரலாம். ஏனெனில் இத்தகைய ஒரு மனப்போக்கு பிந்தைய முந்தைய பிறவிகளிலிருந்து உங்களுடைய ஆழ் மனதில் ஏற்கனவே பதிந்திருக்க கூடும். தீயவை எப்பொழுதும் தீயவை என தவிர்க்கப்பட வேண்டும். ஆன்மீக பரவச மது ஈடு இணையற்றது. ஆன்மீக பரவச மதுவை ஒருமுறை நீங்கள் ருசி பார்த்து விட்டால் வேறெந்த ஒரு அனுபவமும் அதற்கு ஈடாகாது என்பதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் குழந்தைகள் மாயமான போலி இன்பங்கள் எனும் நெருப்புடன் விளையாட சபலப்படாமல் இருப்பதற்காக அவர்களுக்கு தியானத்தை கற்பிப்பதன் மூலம் அவர்களுள் தெய்வீக உணர்வு நிலையை நிலைநாட்ட வேண்டும் முயலுங்கள்.
தெய்வீகமான ஆனந்தம் முடிவற்றது. ஆனால் மது மற்றும் போதை வஸ்துக்களிலிருந்து வரும் இன்பங்கள் குறுகிய காலத்திற்கு மட்டும் நீடிப்பதுடன் இறுதியில் வேதனையையே கொண்டு வரும். ஒவ்வொரு இரவும் நித்திரையில் நீங்கள் அமைதி மற்றும் ஆனந்தத்தின் ருசியை பெறுகிறீர்கள். நீங்கள் ஆழ்ந்த நித்திரையில் இருக்கும் பொழுது இறைவன் உங்களை சாந்தமான உயர் உணர்வு நிலையில் இருக்க செய்கின்றான். அந்நிலையில் இந்த வாழ்க்கையின் அனைத்து அச்சங்களும் கவலைகளும் மறக்கப்படுகின்றன. தியானத்தின் வாயிலாக நீங்கள் விழித்துள்ள போதே அத்தகைய தெய்வீக மனோநிலையை அனுபவிப்பதுடன் ஆரோக்கியமான அமைதி நிலையில் இடையறாது அமிழ்ந்திருக்கவும் முடியும். தெய்வீக ஆனந்தம் எழும்பொழுது என் சுவாசம் உடனடியாக நின்று விடுகிறது. நான் மெய்ப்பொருளினுள் உயர்த்தப்படுகிறேன். ஆயிரம் நித்திரைகளின் ஆனந்தம் ஒன்று திரண்டார் போன்று நான் உணர்கிறேன். ஆயினும் நான் என் சாதாரண உணர்வு நிலையை இழப்பதில்லை. உயர் உணர்வு நிலையில் ஆழ்ந்து செல்லும் அனைவருக்கும் ஏற்படும் பொதுவான அனுபவமும் இதுவே. இறைவனின் மிகவும் ஆழ்ந்த பரவசம் உங்களை மேவியதும் தேகம் பூரணமாக அசைவற்று விடுகிறது. சுவாசம் ஓடாமல் நின்று விடுகிறது. எண்ணங்கள் அடங்கி விடுகின்றன. ஒவ்வொன்றும் ஆன்மாவின் வியத்தகு கட்டளையால் விரட்டப்படுகிறது. பிறகு நீங்கள் இறைவனின் பேரானந்தத்தை பருகி ஆயிரம் மடக்கு மதுமாடம் கூட அழிக்க முடியாத போதையை அனுபவிக்கின்றீர்கள். சாதாரண மனிதன் தூக்கத்தின் விளிம்பில் தூங்கி விழும் பொழுது அவன் ஓரளவு இன்பத்தை அனுபவிக்கின்றான். ஆனாலும் அவன் அந்த விழிப்புணர்வை விரைவாக இழந்து தூக்கத்தில் ஆழ்ந்து விடுகிறான். தூக்கம் முழுமையான உணர்வற்ற நிலை அல்ல. ஏனெனில் விழித்தெழுந்ததும் நீங்கள் நன்றாக உறங்கினீர்களா இல்லையா என்பது உங்களுக்கு எப்பொழுதும் தெரியும். நித்திரையில் பல வகைகள் உண்டு. சில மேலோட்டமானவை மற்றும் சில ஆழ்ந்தவை. ஆனால் மிகவும் ஆனந்தமயமான நித்திரையையும் விட அதிக போதை ஊட்டக்கூடியவை இறைவனுடன் ஒருவர் உணர்வு பூர்வமாக பெறக்கூடிய அந்த ஆன்மீக அனுபவங்களாகும். நித்திரை தேசத்தின் மர்மங்களுக்கு அப்பால் இந்த எல்லா தெய்வீக இன்பங்களும் உள்ளன. நான் விரும்பும் எந்த நிலையிலும் என்னால் இருக்க முடியும். அநேக சமயங்களில் நான் நித்திரை தேசத்திற்கும் உலக விழிப்புணர்வு நிலைக்கும் இடையே உள்ள உயர் உணர்வு நிலையில் தங்குகிறேன். உணர்வு நிலை எல்லையற்ற அளவை உடையது. உங்களுடைய மனம் ஒரு பரந்த எல்லையற்ற அளவை கொண்டது. ஆனால் நீங்கள் அதை உணர்வதில்லை. என்னால் நித்திரையின் ஆழங்களுக்கு சென்று உறக்க நிலையை அனுபவிக்கவும் அதே சமயம் உலகத்துடன் ஈடுபட்டு இருக்கவும் முடியும். அல்லது நான் உறங்கி கனவு காணும் அதே சமயம் என்னை சுற்றி நடைபெறும் அனைத்தையும் கேட்கவும் கூட முடியும். சில சமயங்களில் ஒரு சாதாரண மனிதரைப் போல நான் உறங்குகிறேன். பின்னர் மீண்டும் உறங்கி நானே உறங்குவதை உணர்வு பூர்வமாக என்னால் கவனிக்கவும் முடியும். உயர் உணர்வு நிலையில் தேகமும் மனமும் உறங்கிக் கொண்டிருப்பதை உங்களால் காண முடியும். இருப்பினும் எல்லா நிகழ்வுகளையும் பற்றிய முழு விழிப்புணர்வையும் நீங்கள் பெற்றிருப்பீர்கள். நினைத்த மாத்திரத்திலேயே உயர் உணர்வு நிலைக்கு செல்லவும், நினைத்த மாத்திரத்திலேயே சாதாரண மனநிலைக்கு திரும்பவும் தேவையான வல்லமையை நீங்கள் விருத்தி செய்து கொள்ளும் பொழுது மட்டுமே இது சாத்தியமாகும். தியானம் செய்வதால் அல்லது கற்பனை செய்வதாலோ அல்லது அக அமைதியை பயிற்சி செய்வதாலோ நீங்கள் தேகத்திலிருந்து வெளியேறி திரும்பி வர முடியாமல் போய்விடக்கூடும் என ஒருபோதும் கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த கருத்து முற்றிலும் தவறானது. தேகத்துடன் உள்ள மாயையால் தூண்டப்பட்ட பந்தம் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஆகையால் அவ்வளவு சுலபமாக நீங்கள் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. உங்களுடைய சாதாரண விழிப்பு உணர்வு நிலை அகற்றப்பட்டாலும் கூட உங்களுடைய ஆழ்மன உணர்வு நிலை தேகத்துடன் பந்தப்பட்டு இருக்கும் காலம் வரை தேகத்தை விட்டு நீங்கள் நிரந்தரமாக நீங்கிவிட முடியாது. ஆத்ம ஞானத்தின் நிரூபணம் என்ன? நீங்கள் ஏதாவது ஒன்றை தீவிரமாக கற்பனை செய்தால் அதில் இயற்கையான உண்மை நிலை இல்லாததால் அது ஒரு மனத்தோற்றமாக புலப்படுகின்றது. கற்பனைக்கும் ஆத்ம ஞானத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆத்ம ஞானத்தின், அதாவது உங்களுக்குள் இறைவனின் உணர்வு நிலை இருப்பதின் அடிப்படை நிரூபணம் உண்மையாகவும் நிபந்தனையற்றும் சந்தோஷமாக இருப்பதாகும். நீங்கள் தியானத்தின் மூலம் ஆனந்தத்தை மேன்மேலும் தடையின்றி பெற்று கொண்டிருந்தால் இறைவன் உங்களுக்குள் அவனுடைய இருப்பை வெளிப்படுத்த செய்கிறான் என்பதை நீங்கள் அறியக்கூடும். இறை ஆனந்தத்தின் ஓட்டத்தில் ஒரு தடை இருக்குமானால் உங்களுடைய உணர்வு நிலையில் ஏதோ ஒரு தவறு, உங்களுடைய குருவின் உதவியுடன் அகற்றப்பட வேண்டிய ஏதோ ஒரு மனக்கோணல் ஏற்பட்டுள்ளது என்பதாகும். தியானம் செய்வதன் மூலமும் குருவினுடைய உபதேசங்களை அவர் உங்களுக்கு அளித்துள்ள சாதனையை பின்பற்றுவதன் மூலமும் அவருடன் நிலையான தொடர்பை வைத்துக் கொள்வதால் அவர் உங்களுக்காக அந்த மனக்கோணலை நேர்படுத்தி விடுவார். நீங்கள் இறைஞானம் பெற்றுவிட்டதாக எண்ணுவதால் மட்டுமே நீங்கள் இறைவனுடன் இருக்க முடியாது. உங்களை நீங்களே செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களை நீங்களே முழுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். சாத்தியமாக கூடிய இறை ஞானத்திற்கும் உண்மையான இறை ஞானத்திற்கும் இடையே மிக அதிக வேறுபாடு உண்டு. அவனை பணிவு, அறிவு மற்றும் பக்தி ஆகியவற்றை தவிர வேறு எதனாலும் ஒருபோதும் அறிய முடியாது. பணிவுள்ள ஒரு மனிதனே இறைவனை அறிவான். தாமாகவே உயர் உணர்வு நிலைக்குள் ஆழ்ந்து செல்வோர் அசாதாரண ஆன்மீக சக்திகளையும் இயற்கை சக்திகளின் மீதான கட்டுப்பாட்டையும் விருத்தி செய்து கொள்கின்றனர். ஆனால் உண்மையான இறையுணர்வு உடைய எந்த மனிதனும் தனது சக்திகளை விவேகமற்ற முறையில் அகந்தையின் பகட்டை வழி காட்டுவதற்காக ஒருபோதும் பயன்படுத்த மாட்டான். இறைவன்தான் ஒரே கர்த்தா என்பதை மகான்கள் உணர்ந்து அவன் அவர்களுக்கு அருளியுள்ள விசேஷமான கொடைகளை அவனுக்கே பணிவுடன் அர்ப்பணிக்கின்றனர். சராசரத்தில் உள்ள ஒவ்வொன்றும் ஒரு அற்புதம் அல்லவா? மனிதனுடைய வெறும் இருப்பினாலேயே அவன் ஒரு அற்புதம் அல்லவா? இறைவன் படைத்துள்ள அனைத்து அதிசயங்களுடன் மனிதர்கள் திருப்தி அடையாவிட்டால் அவனுடைய மகான்கள் ஏன் இன்னும் அற்புதங்களை செய்து காட்ட வேண்டும்? அவர்கள் பெரும்பாலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு விசேஷ காரணத்திற்காக இறைவன் அவர்களுக்கு கட்டளையிட்டால் ஒழிய ஒருபோதும் செய்து காட்ட மாட்டார்கள்.
ஆழ்மன உணர்வு நிலையின் பல்வண்ண காட்சிக்கு அப்பால். உயர் உணர்வு நிலை ஆழ்மன உணர்வு நிலையிலிருந்து எங்ஙனம் வேறுபட்டுள்ளது என்பதை நான் இப்போது விளக்குகின்றேன். உயர் உணர்வு என்பது நீங்கள் உணர்வு பூர்வமாக விழித்திருக்கும் போதோ அல்லது நித்திரையின் போதோ நினைத்தவுடனே உங்களுடைய தேகத்தில் எந்த உணர்ச்சியையும் எவ்வித புற தூண்டுதலுமின்றி ஏற்படுத்தக்கூடிய நிலையாகும். அதுதான் நிரூபணம். ஆழ்மன கனவு உலகில் நீங்கள் ஒரு கோப்பை சூடான பாலை அருந்த முடியும். ஆனால் இந்த அனுபவம் நீங்கள் விழையாமலேயே உங்களுக்கு வந்தது. ஆனால் உயர் உணர்வு நிலையில் அப்படிப்பட்ட அல்லது வேறு எந்த விதமான அனுபவத்தையும் விரும்பியவுடனே உணர்வு பூர்வமாக ஏற்படுத்த முடியும். இதை உங்களால் செய்ய முடியும் வரை நீங்கள் உயர் உணர்வு நிலையை அடைந்து விட்டதாக உங்களை ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். தன் அற்புதங்களை பெரும்பாலும் உறக்கத்தின் போது வெளி தோற்றுவிக்கும் ஆழ்மன உணர்வினுடைய பல்வண்ண காட்சிக்கு அப்பால் லட்சக்கணக்கான சாதகர்கள் ஒருபோதும் செல்வதில்லை. ஆனால் உயர் உணர்வு நிலையில் நீங்கள் விரும்புகின்ற எதையும் கற்பனையினால் அல்லது தத்ரூபமாக காணவோ அல்லது அறிந்து கொள்ளவோ முடியும். நான் இந்த நாற்காலியில் அமர்ந்த வண்ணமே எனது மனதை இந்தியாவிற்கு மாற்றி அங்கு எனது பழைய வீட்டில் என்ன நடைபெறுகின்றது என்பதை மிகச் சரியாக காண முடியும். முன்னேறுகின்ற சாதகன் ஆன்மீக விழிப்பின் தெய்வீக மும்மையாகிய மூன்று நிலைகள் ஊடாக வளர்ச்சி அடைகின்றான். முதலில் அவன் உயர் உணர்வு நிலையை, அதாவது சிருஷ்டியில் உள்ள படைக்கும் சக்தியாக ஓம் எனும் பரிசுத்த ஆவியாகிய இறைவனுடன் ஒன்றிய தன்மையை அனுபவிக்கின்றான். அடுத்து வருவது படைப்பிற்குள் உள்ள எல்லையற்ற பேரறிவாற்றலாகிய தத்தெனும் புத்திரனாகிய இறைவனுள் கலந்துவிடும் கூடஸ்த சைத்தன்யம். இறுதியாக அவன் மிகவும் உயர்ந்ததான படைப்பிற்கும் அப்பாலுள்ள மெய்ப்பொருளான பிரபஞ்ச உணர்வு நிலையை விவரிக்க முடியாத முழு முதற் பொருளான சத் எனும் பிதாவாகிய இறைவனை எய்துகிறான். சில சமயங்களில் ஒரு சாதகன் ஆழ்மன உணர்வு நிலையில் சஞ்சரிக்கின்றான். சில சமயங்களில் அவன் உயர் உணர்வு நிலைக்கும் கிருஷ்ண உணர்வு நிலைக்கும் உயர்த்தப்படுகின்றான்.
அத்துடன் ஒரு சில மகாத்மாக்கள் கிருஷ்ண உணர்வு நிலையையும் கடந்த காரணத்திற்கு அப்பாற்பட்ட பரம்பொருளின் பிரதேசமாகிய பிரபஞ்ச உணர்வு நிலைக்குள் செல்ல வல்லவர் ஆகின்றனர். கிருஷ்ண உணர்வு நிலையில் பொருட்களை அனுபவிப்பதற்காக அவற்றை நீங்கள் முதலில் மனக்காட்சியில் பார்க்க வேண்டியதில்லை.
இந்தியாவை நீங்கள் மனதில் சித்தரிக்க வேண்டியதில்லை. நீங்கள் அங்கேயே இருக்கிறீர்கள். சகல படைப்பையும் பற்றி தெரிந்து இருக்கின்றீர்கள். அந்த அனுபவம் உணர்வு நிலையின் ஒரு முடிவற்ற விஸ்தரிப்பாகும். நீங்கள் புல்லின் கீற்றிலும் மலை உச்சியின் மீதும் உள்ளீர்கள். அத்துடன் நீங்கள் உங்களுடைய தேகத்தின் ஒவ்வொரு உயிர் அணுவையும் ஆகாய வெளியிலுள்ள ஒவ்வொரு அணுவையும் உணர முடியும். ஆனால் பிரபஞ்ச உணர்வு அதற்கும் கூட அப்பாற்பட்டது. சகல படைப்பிற்குள்ளும் உங்களுடைய இருப்பை நீங்கள் உணர முடியும் போதும், இத்துடன் படைப்பிற்கு அப்பாலுள்ள பேரானந்தத்தை நீங்கள் அறியும் போதும் நீங்கள் இறைவனை போன்றவராகிறீர்கள். ஓம். தொடரும்.